வணக்கம். கந்த சஷ்டி விரதம் முருகனுக்கு உகந்த ஒரு விரத வழிபாடாக கொண்டாடப்படுது. அதில் மாதந்தோறும் கந்த சஷ்டி விரதம் இருந்து வழிபடுறவங்க இருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வர சஷ்டி திதியில் முருகப்பெருமான் சூரனை வந்து வதம் செய்ததுனால, அப்படி வதம் செய்து தேவர்களை காத்தல் காத்தல் அதனால் அந்த கந்த சஷ்டி விரதம்ங்கிறது மிக சிறப்பானதாக கொண்டாடப்படும். இதை மகா கந்த சஷ்டி விழா விழாவாக கருதி மக்கள் எல்லாருமே முருகன் நினச்சி வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி இந்த சஷ்டி விரதத்தின் மூலமாக சூர பதுமனை வதம் செய்து தேவர்களை காத்தல்னால தான் சஷ்டி கந்த சஷ்டி அப்படிங்கிறத படித்தோம்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய தீமைகள் அப்படிங்கிறது அழிக்கப்படும், வதம் செய்யப்படும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு தான் கந்த சஷ்டி தினந்தோறும் படிக்கிறது. இந்த கந்த சஷ்டி மகா விழா அப்படிங்கிறது ஐப்பசி மாதத்தில் தீபாவளிக்கு மறுநாள் பிரதமை திதி, அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதி இருக்கு இல்லையா, அந்த பிரதமை திதியிலிருந்து உங்களுக்கு ஆறு நாள் முழுக்க விரதம் இருந்து கொண்டாடுவாங்க. சில பேர் இருபத்தோரு நாட்கள் தான் விரதம் வந்து இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்கும்போது அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலில் செருப்பு போட மாட்டாங்க. தினந்தோறும் இரு வேளை குளிப்பவர்களும் இருப்பாங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை மட்டும் குளித்து விட்டு தங்களுடைய விரதத்தை கடைபிடிப்பாங்க. அப்போது இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க முருகப்பெருமானுடைய அருளை வேண்டி பெறக்கூடிய ஒரு விஷயம். முருகப்பெருமான் அருள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நாம் இந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது மிக சிறப்பான வாய்ப்பெல்லாம் கிடைக்க தொடங்கும். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்குது. உண்மையிலேயே அப்படியே கண்கூடாக நான் பார்த்துருக்கிறேன். சரிங்களா? ஸோ சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் ஒரு பழமொழி இருக்குது. சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தால் உங்கள் கருப்பையில் பலம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் வந்து முன்னோர்கள் நம்பிக்கையில் விதைச்சிருக்கிறாங்க. அப்போ சஷ்டியில் விரதம் இருக்கும்போது எப்படி கருப்பையில் பலம் கிடைக்கும் அப்படின்னா, அந்த கருப்பையை பலப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த விரதத்தின் மூலமாக உடலை ஆரோக்கியப்படுத்தி கொடுக்குது. அப்போது குழந்தை பாக்கியம் இல்லாத குடும்பத்தில் ஆணும் பெண்ணும் இருவரும் சேர்ந்து இருந்து சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா அவர்கள் உடல்நிலை சுத்தமாக்கப்பட்டு அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சக்தி நிலைப்பாடு உடம்புல உருவாக தொடங்கும். ஸோ அதற்கு இந்த கந்த சஷ்டி விரத விழாவை நம்ம வந்து கடைபிடிக்கலாம். இப்போ இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில் தவிர்க்க வேண்டிய விஷயம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் அசைவம் சமைக்க சாப்பிடக்கூடாது, புகை மது எடுக்கக்கூடாது, காலில் செருப்பு அணியாமல் இருப்பது நல்லது. விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அப்படின்னா என்னென்னா, நைட்லாம் தூங்காமல் இருந்தால் அர்த்தம் இல்லை, பகலில் தூங்கக்கூடாது. தீட்டு வீட்டிற்கு செல்லக்கூடாது, கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடாது. தரையில் சுத்தமான அல்லது புது துணி விரித்து உறங்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பாயில் உறங்காமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த கோரப்பாயில் தூங்காமல் தர்ப்ப தர்ப்பப்பாய் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் வந்து உறங்கலாம். அந்த மாதிரி புனிதமான தன்மைக்கு, இறைத்தன்மைக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து பண்ணலாம். வெட்டி வேர் பாய் இருந்ததுன்னா வெட்டி வேர் பாயில் நீங்கள் வந்து உறங்கலாம். சிவப்பு, பச்சை, மஞ்சள் இந்த நிற ஆடைகளை வந்து அணியிறது நல்லது. ஒருவேளை அந்த ஆடை கிடைக்கலன்னா கட்டாயம்லாம் கிடையாது. இந்த ஆறு நாளும் தலை குளிக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம விரதம் இருக்கும்போது உடம்பு முழுக்க சூடு கிளம்பும். அப்போது நீங்கள் தலைக்கு குளிப்பது மிகுந்த சிறப்பினை கொடுக்கும். வெளியில் சென்று வந்தால் கட்டாயம் தலைக்கு குளிப்பது வேண்டும் சொல்லி சொல்லிக்கிறாங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க நீங்கள் வந்து அதை பண்ண அவசியம் இல்லை. ஆறு நாட்களும் தாம்பத்தியத்தில் கண்டு கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. தேவையற்ற வார்த்தைகள், வாக்குவாதம் இருக்கக்கூடாது. குழந்தை வரம் வேண்டிய தம்பதிகள் வந்து இருவருமே விரதம் இருப்பது சிறப்பு. மாத விளக்காக பெண்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க பூஜை அறைக்கு போய் விளக்கேற்றாம மற்றவர்களை விளக்கு விளக்கேற்ற சொல்லிட்டு விரதம் மட்டும் இருந்துக்கலாம். கலசம் வைக்காமல் காப்பு கட்டாமலும் முருகன் படத்தை மட்டும் வச்சுட்டு கூட நீங்கள் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். அல்ல மனதுக்குள்ளேயே நினச்சி கூட நீங்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். காலையில் வைத்த நெய்வேத்தியத்தை மறுபடியும் மாலை நேர பூஜைக்கு அப்படியே வச்சு பண்ணக்கூடாது. நைவேத்தியம் வைக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா காலையில் ஒரு நைவேத்தியம், மாலையில் ஒரு நைவேத்தியம் புதுசாக வச்சு பண்ணணும். புதிதாக நைவேத்தியம் வைக்கணும் போது நீங்கள் உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை பொட்டுக்கடலை ஒரு டைம் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டைம் பேரிச்சம்பழம் வைக்கலாம் நீங்கள், இல்லை அவல் பொடி வைக்கலாம் நீங்கள், இல்லை திணை மாவு வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களால் எது எளிமையாக முடியுமோ அதை நீங்கள் வச்சு கூட நீங்கள் வந்து நைவேத்தியம் வந்து பண்ணலாம். கோவிலுக்கு சென்றோ வீட்டிலோ சூர சம்ஹாரம் பார்ப்பவர்கள் சம்ஹாரம் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு குளிக்கணும். எந்த விரதம் எடுத்தாலும் சரி, சூர சம்ஹாரம் முடிந்ததும் ஒரு டம்ளர் பால் குடிக்கிறது நல்லது. ஏழு நாள் திருக்கல்யாணம் முடித்து கந்த சஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ஏழு நாளும் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்யணும். இப்படி விரதம் இருந்தாலும் நம்ம வந்து ஒவ்வொரு விரதத்துக்குமே தண்ணீர் வந்து நம்ம குடிச்சிட்டே இருக்கணும். தண்ணீர் குடிக்காமல் விரதம் இருக்கிறது நல்லதில்லை, சரிங்களா? அப்போ அதிகமாக தண்ணீர் குடிப்பது மிகுந்த சிறப்பு. இந்த சஷ்டி விரதத்தை இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஒரே ஒரு மிளகு அப்படின்னு வாயில போட்டு முழுங்கிக்குவாங்க. முதல் நாளுக்கு ஒரு மிளகு ஒரு டம்ளர் தண்ணி, ரெண்டாவது நாளுக்கு ரெண்டு மிளகு ஒரு டம்ளர் தண்ணி, இப்படி ஆறு நாட்களுக்கும் ஆறு மிளகு அப்படிங்கிறது வந்து மட்டும் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே இருந்துருவாங்க. ஒரு சில பேர் அப்படி ரொம்ப கடுமையாக வந்து ஒரே ஒரு மிளகு ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எதுவும் குடிக்காமல் இருக்கவங்க இருக்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அப்படியெல்லாம் ரொம்ப உங்களை போட்டு வருத்திக்க வேண்டாம், சரிங்களா? நீங்கள் ஒரு மிளகு தண்ணி குடிச்சிக்கங்க. ஆனால் அதுக்கடுத்து தொடர்ந்து தொடர்ந்து தண்ணி என்ன பண்ணுங்க, குடிச்சிட்டே வாங்க. ஒருவேளை உங்களுக்கு உடம்புக்கு சக்தி தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால், சோர்வாகிற மாதிரி இருந்ததுன்னா சோர்வாகிற மாதிரி விரதம் இருக்கக்கூடாது. அப்படி சோர்வாகிற மாதிரி இருந்ததுன்னா ஜூஸு, பழரசம், பழங்கள் எல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், தவறு கிடையாது. நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வெறும் தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு இருக்க போகிறீங்க, இல்லை ஒரு மிளகு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் குடிக்கிறீங்கன்னா அனாவசியமாக அங்கும் இங்கும் அலையக்கூடாது. அமைதியாக உட்காந்து இறைவனை நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அவரை பற்றி நினப்பிலேயே அமைதியாக வந்து ரொம்ப மென்மையான விஷயங்களை மட்டும் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு தியானத்தில் அதிகமாக இருந்து அதன் மூலமாக உங்கள் உடலை சக்தி நிலைப்பாடாக மாற்றுறதுக்கான வேலையை செய்யணும். அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரே ஒரு மிளகு சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு கடுமையான வேலை எல்லாத்தையுமே இந்த ஆறு நாளும் செஞ்சீங்க அப்படின்னா விரதத்தின் பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காம உடம்புல ஏதாவது அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக என்ன பண்ணுங்கள், இந்த கந்த சஷ்டி விரத விழாவை இருந்து கொண்டாடுங்க. ஸோ இருபத்தோரு நாள் இருப்பவர்கள் முன்னாடியே ஆரம்பிச்சிருப்பாங்க. இதற்கப்புறம் வரக்கூடிய தீபாவளி அடுத்து வரக்கூடிய பிரதமை திதியிலிருந்து கந்த சஷ்டி திதி வரைக்கும் தொடர்ந்து விரதம் இருந்து அடுத்த நாள் திருக்கல்யாணத்தை தரிசித்து சஷ்டி விரதத்தை முடிப்பதற்கு முருகப்பெருமானும் நமக்கு அருள் புரியட்டும். யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களெல்லாம் இந்த பலனை பெற்றடைய இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். முருகா ஓம் சரவணபவ ஓம் குருவே நம தந்தை நம. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.